ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கொஞ்சம் கூட கொழகொழப்பே இல்லாமல் வெண்டைக்காய் பச்சடி தான் செய்ய போகிறேன். இந்த பச்சடி சுட சுட சாதம், இட்லின்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் பச்சடி செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை மாற்றி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதை நல்லா ஆறட்டும். பாருங்கள், வறுத்த மசாலா கொஞ்சம் கூட கருகாமல் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த பச்சடி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து மசாலா வறுத்த அதே கடாயில் மீதி இருக்கிற எண்ணெயில் நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை சுத்தப்படுத்திட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கொழகொழப்பே இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கொழகொழப்பே இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சிருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பச்சடி சாப்பிட்றதுக்கு கொழகொழப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்து இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், நாலு பல் பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, கை நிறையா மல்லித்தழை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை வச்சு எப்போவுமே ஒரே மாதிரி புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார்னு செய்யாமல் இந்த மாதிரி பச்சடி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழகுழப்பு இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இப்போ நம்ம சேர்த்த தக்காளி, புளி, கருவேப்பிலை, மல்லித்தழைன்னு எல்லாமே நல்லா ஒன்று போல் வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமல்லி, வரமிளகாய் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இது முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். என்னால் இவ்வளோ தான் அரைக்க முடிஞ்சது. உங்களால் இன்னும் அரைக்க முடிஞ்சது அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதோட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச வெண்டைக்காய் பச்சடியை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் பச்சடிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய், நாலு பல் பூண்டு தோலோடு தட்டி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவைக்கேற்ப பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெண்டைக்காய் பச்சடியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் வெண்டைக்காய் பச்சடி குழகுழப்பே இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பச்சடியை சுட சுட சோறோடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசையோடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.